கோதுமை மாவு, ஆட்டா, ரவை, மைதா என அனைத்துமே கோதுமையிலிருந்தே தயாரிக்கப்படுகின்றன. முழு கோதுமையில் புரதம், கார்போஹைட்ரேட், கொழுப்பு, நார்ச்சத்து மற்றும் தாது உப்புக்கள் என உடலுக்கு தேவைப்படும் எல்லா ஊட்டச்சத்துக்களும் நிறைந்துள்ளன. ஆக கோதுமை மாவு நல்லது. கோதுமையிலிருந்து தயாரிக்கப்படும் மைதா மட்டும் ஏன் கெட்டது? இதை தெரிந்து கொள்ள மைதாவின் தயாரிப்பு முறையை சற்று தெரிந்து கொள்ளலாம். முதலில் கோதுமைக்கு வருவோம். கோதுமை தானியமானது தவிடு, வித்தக விழையம் எனப்படும் எண்டோஸ்பெர்ம் மற்றும் தானிய கரு என மூன்று பாகங்களை கொண்டது. இதில் நார்ச்சத்துக்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த தவிடு மற்றும் தானிய கருவை நீக்கிவிட்டு ஸ்டார்ச் எனப்படும் மாவுச்சத்து நிறைந்த எண்டோஸ்போமை கொண்டு மட்டுமே மைதா தயாரிக்கப்படுகிறது. ஸ்டார்ச் நிறைந்த மைதா உடலுக்கு ஒரு விதத்தில் நல்லதே. ஆனால் மாவு ஒரு மாதிரியான பழுப்பு நிறத்தில் ருசியற்ற தன்மையுடன் இருக்கும். இந்த பழுப்பு நிற மைதாவை ப்ளீச் செய்ய, அதாவது வெண்மையாக்க, மிருதுவாக்க, பளபளப்பு தர, சுவை கூட்ட, மாவின் இழுவைத்தன்மையை அதிகரிக்க, செயற்கை நிறமூட்ட, பூச்சிகள் தாக்காமல் இருக்க, நீண்ட நாள் கெடாமல் இருக்க தாது எண்ணெய்கள் என ஏகப்பட்ட வேதிப்பொருட்கள் பயன்படுத்தப்பட்டே சந்தைக்கு வருகின்றன. இந்த நிலையில்தான் மைதா உடலுக்கு கேடு விளைவிக்கும் நச்சுப் பொருளாக மாற்றப்படுகிறது. இது சுத்திகரிக்கப்பட்ட மைதா மாவு என்று அழைக்கப்படுகிறது. மைதா மாவில் அப்படி என்ன உயிருக்கு உலை வைக்கும் ரசாயனங்கள் பயன்படுத்தப்படுகின்றன? இதை தொடர்ந்து அடுத்த பதிவில் காணலாம். மெய்ப்பொருள் காண்பது அறிவு. விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார். இந்த தகவல் மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் நல்ல தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனில் ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.